பயமா இருக்குமா, மருமவ நல்லபடியா பிள்ளை பெத்து எடுத்து வரணும்.
அதெல்லாம் நல்லபடியா வந்துருவா. ஆமா, இது என்ன மண்டையில கொண்ட ஒரு கலர் வித்தியாசமா இருக்கு?
ஆரஞ்சு கலர் கொண்டம்மா.
ஆரஞ்சு கலர்னு என் கண்ணுக்கு தெரியுது. அது என்ன ஆரஞ்சு கலர் கொண்ட? கருப்பு கொண்ட போடலாம், வெள்ளை கொண்ட போடலாம், அது என்ன ஆரஞ்சு கொண்ட? நல்லாவா இருக்கு?
ஏம்மா, எனக்கு கொஞ்சம் வயசு இருக்கும்போதே என் மண்டையில முடியெல்லாம் நரைச்சிட்டு, அதாவது என் வீட்டுக்காரர் என்னை விட்டுட்டு ஓடும்போது இருபத்தி ஆறு வயசு, அது இருபத்தி ரெண்டு வயசுலயே மண்டை பூரா நரைச்சிட்டு.
அதான் ஓடிட்டாரோ நரைச்ச மண்டையை பார்த்து.
என்னன்னே தெரியலம்மா, இளநரை. அதனால என்னைய எல்லாரும் நரைச்ச மண்டை அக்கா நரைச்ச மண்டை அக்கானே கூப்பிடுவாவோ. எனக்கு அது ரொம்ப சங்கடமா இருந்தது.
சே, அது தப்பு. பேரை வச்சு கூப்பிடுவதில் நரைச்ச மண்டை அக்கா. உங்க பேர் என்ன?
என் பேரு பார்வதிம்மா. ஆனா என்னை யாருமே எப்படி கூப்பிடாம நரைச்ச மண்டக்கா நரைச்ச மண்டக்கான்னு ரொம்ப வேதனை ஆயிடுச்சு பத்துக்கோ. மருதாணி அரைச்சு மண்டை பூரா ராவணும்னு ஒரு ஆரஞ்சு கலர் கொடுத்தது. அதுக்கப்புறம் எல்லாரும் நீ ஆரஞ்சு அக்கா ஆரஞ்சு அக்கான்னு கூப்பிட்டது ரொம்ப சந்தோஷமாயிட்டேன்.
ஓஹோ, இந்த கொண்டைக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய கதையா? சரி, உங்க மவன் ஆகாசு, அவனும் உன் பேர் ஆரஞ்சு மண்டையன் தானே? அவன் ஏன் ஆரஞ்சு மண்டையானா?
ஏன் அவனுக்கும் என்னை மாதிரி இள நிறை வந்துட்டு பாவம், அவனை நம்ம அம்மாவை மாதிரியே நம்மளும் பண்ணிருவோன்னு அவனும் மருதாணியை தேய்ச்சிட்டான். அதனால அவன் பேரு ஆரஞ்சு மண்டைய, என் பேரு ஆரஞ்சு பாட்டி.
நல்ல குடும்பம், ஆரஞ்சு குடும்பம்.
மருமவ உள்ள போயிருக்கா, இவங்களை யாரையும் காணும் பயமா இருக்குமா.
ஒரு பயமும் இல்லை, அழகா பிள்ளை பத்திட்டு வந்துடுவா.
ஐயோ டாக்டர் வந்துட்டாரு. ஐயோ டாக்டரையே மருமவளுக்கு குழந்தை பிறந்துட்டா.
ஏ ஆரஞ்சு பாட்டி, இவன் டாக்டரா? ஆ, கண்ணு தான் வச்சு போயிட்டா.
தூரம் போமா, நானே மூணு நாள் மோசன் போவலன்னு டாக்டரை பார்க்க வந்திருக்கேன். என்னைய டாக்டருங்க, நான் டாக்டர் போல இருக்கேனோ?
ஏ ஆத்தே, நான் தங்க வர அடிக்கி. சரி தாத்தா, நீங்க அந்த பக்கம் போங்க, அங்க வழி கிடையாது.
நம்மளை பார்த்து டாக்டருங்க, கண்ணை விஞ்ச கழுவி.
ஏ ஆரஞ்சு பாட்டி, மனசாட்சி இல்லையோ? கிழிஞ்ச பையன் பையனும் ட்ரௌசரும் போட்டுட்டு தான் டாக்டர் ஆஸ்பத்திரிக்குள்ள சுத்து வரோம். ஆ
ஏதோ பதட்டத்துல சொல்லிட்டேமா.
சரியான கிறுக்கு போல, ஏஞ்சலுக்கு ஏத்த கிறுக்கு தான் இது.
ஓஎம்ஜி, என்ன ஆச்சு? சம்மந்தி அம்மா வாங்க வாங்க. ஏஞ்சல் உள்ள இருக்கா, என்ன நிலவரம்னு தெரியல. ஐயோ ஐயோ ஐயோ, என் பொண்ணு என் பொண்ணு என்னாச்சு சம்மந்தி கண்ணா?
ஜாக்லின் அக்கா, டெலிவரிக்கு தான் போயிருக்கா. ஏன் இப்படி பயந்து அழுதுட்டு இருக்கீங்க? இன்னும் கொஞ்ச நேரத்துல டாக்டர் வந்து சொல்ல போறாரு. நான் உடனே டாக்டரை பார்க்கணும். வேற சுருண்ட மண்டை டாக்டர்.
அவரை தான் தேடிட்டு இருக்கேன், ஆளை காணோம்.
ஜாக்லின் அக்கா, உருண்டை மண்டை டாக்டர் அப்படி இன்னொரு டாக்டர் இருக்கா, நீங்க பயப்படாதுங்க பயப்படாதுங்க.
Hello ma'am, I am doctor Ashwin.
ஆ சரி கண்ணா.
டாக்டர் முத்தையாவோட சன் நான் தான். நான் டெலிவரி பார்க்க போறேன் உங்க பொண்ணுக்கு.
முத்தையானா யாரு? டைரக்டர் முத்தையாவா?
இல்லை, உருண்டை மண்டை டாக்டர் பேர் தான் முத்தையா. அவருக்கு மகன் தான் இது.
ஓ சரி கண்ணா சரி கண்ணா. லேடி டாக்டர் இல்லையா கண்ணா?
மேடம், நம்ம ஹாஸ்பிட்டல்ல அவ அப்பாவும் நானும் மட்டும்தான், நர்ஸ் இருக்காங்க.
சரி கண்ணா, சீக்கிரமா போய் பாரு என் பொண்ணை. எவ்வளவு செலவுனாலும் பரவாயில்ல, குழந்தை நல்லபடியா பிறக்கணும்.
Don't worry madam.
யார் இந்த சின்ன பையன்?
ஆ டாக்டர் உங்களுக்கு சின்ன பையன், பிச்சைக்காரன் வந்து உங்களுக்கு டாக்டரா? நல்லா இருக்குமா? நல்லா இருக்கு.
சம்மந்தி அம்மா, அழாதீங்கம்மா. அதெல்லாம் குழந்தை நல்லபடியா பிறந்துரும், தைரியமா இருங்க.
ஜீசஸ், என் பொண்ணுக்கு நல்லபடியா குழந்தை பிறந்துடணும். ஃபர்ஸ்ட் மொட்டை வேளாங்கண்ணில போட்டுருவேன் பிள்ளைக்கு.
இல்ல இல்ல இல்ல, அது முடியாது. திருச்செந்தூர்ல தான் மொத மொட்டை.
எம்மா ஆரம்பிச்சிடாதீங்க ரெண்டு பேரும் இப்பவுமே. பிள்ளை முதல்ல பிறக்கட்டும், அது ஒரு வயசு ஆகட்டும், அப்புறம் மொட்டையை பற்றி பேசுங்க. ஆளை பாருங்க ஆளை. இல்லை ஜானு, இந்த மதம் மாற்றி கல்யாணம் பண்ணாலே ஒரு பிரச்சனை தெரியுமா? அவங்க அவங்க கோயிலுக்கு கூப்பிடுவாங்க, இவங்க இவங்க கோயிலுக்கு கூப்பிடுவாங்க, நம்ம மண்டை காஞ்சி போயிடும். உனக்கும் அப்படித்தானே? நீ கிறிஸ்டின்னு, கண்ணம்மா இந்து, என்ன செய்ய போகிற?
எல்லாத்துக்கும் போவேன், எல்லா சாமியும் கும்பிடுவேன்.
வெரி குட், அப்படி தான் இருக்கணும்.
சாக்லேட் அக்கா நீங்க இருங்க, நான் கொஞ்சம் பேக்கரி வரைக்கும் போயிட்டு உங்களுக்கு ஏதாட்டும் ஒரு பண்டை கொண்டு வரேன், சரியா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் கண்ணா.
ஆ வெறும் வயிறாக இருக்கக்கூடாது. இருங்க, பேக்கரியில் போய் நாங்கள் ஏதாவது எடுத்துகிட்டு வரோம்.
ஆ சரி கண்ணா. சாக்லேட் அக்கா மேலே உள்ள அக்கறையிலேயே சொன்னேன், நீ திங்கிறதுக்கு தானே சொன்னேன்.
ஆ ரெண்டும் தான் சொன்னேன். சரி வாங்க, ஏதாவது போய் வாங்கிட்டு வருவோம். சரி உங்கள் கடையில் போய் எடுத்துகிட்டு வருவோம்.
என்ன ஒரு கார் வேகமா வருது? எப்பயாவது எடுப்போம், கிட்ட வந்து நிறுத்துறான் பாரு. ஏய் வெளியே வா.
ரோட்டில் போகிற ஆள் தெரியலையோ, மீயாலோ ஏற்ற மாதிரி வாரே, வெளியே வா.
<laughs> பயந்துட்டீங்களாக்கா? நான் தான்.
அட நம்ம லாயர் தம்பி. லாயர் தம்பி நல்லா இருக்கீங்களா?
ஆமாம் லாயரு பிரியங்கா. ஏ குழந்தை நல்லா வளர்ந்துட்டானே, ஒரு வயசு ஆயிட்டாட்டி.
இல்லக்கா, இப்பதான் பத்தாவது மாசம் நடக்கு.
குழந்தைய கூட கீதா கிட்ட கொடுப்போம். இந்தாங்கக்கா, நீங்க காப்பாத்தி கொடுத்த குழந்தை. நான் எப்பவுமே மறக்கவே மாட்டேன். எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்பேன் இவாட்ட. கீதாக்கா மட்டும் நீங்க இந்த குழந்தைய கண்டுபிடிச்சு கொடுக்கலன்னா என்ன ஆயிருக்கும்?
ஏய் குட்டி குழந்தை அழகா இருக்கே. தம்பி நாங்கள் ஆஸ்பத்திரிலேருந்து வரோம்ப்பா, குழந்தை என்ன தர வேண்டாம். நாங்கள் வீட்டில் போய் குளிச்சாதான் குழந்தைய தூக்க முடியும். அதில் இன்னொரு நாள் அவங்க வீட்டை பார்க்க வரேன். ஆ அப்போ தூக்குறேன் சரியா?
ஐயோ அப்படியா? என்னாச்சுக்கா? யாருக்கு ஹாஸ்பிட்டல்?
எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தி ஏஞ்சல்னு ஒருத்தி உண்டு, அவளுக்கு குழந்தை பிறக்க போகுது, ஆஸ்பத்திரியில் சேர்த்து விட்டு வரோம்.
ஓ அப்படியா, சரி சரி சரிக்கா.
கீதாக்கா, நான் உங்களை பத்தி பேசாத நாளே கிடையாது. நீங்க மட்டும் என் குழந்தை எனக்கு காப்பாத்தலனா என் குழந்தை எங்க எங்க போய் என்ன பண்ணிருக்குமோ யாருக்குமே தெரியாது. உண்மையிலேயே உங்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, டீ தானே இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. குழந்தைக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க?
அன்பு செல்வன்.
ஓ கீதான்னு வச்சிருக்கலாம்ல, என் பேர் விட்டுருக்கலாம்ல ஞாபகமா?
அக்கா இது பையன், எப்படி உங்க பேர் விட முடியும்?
அதனால என்ன, என் மேல உண்மையான அன்பு இருந்தா உங்க பையனுக்கு நீங்க கீதான்னு பேர் விட்டுருக்கணும்.
ம் ம் நல்லா பேசிக்கிட்டு இருக்கும்போது இருந்தாப்புல கிறுக்கு வந்துடும். அவன் என்ன நினப்பான்? மென்டல் நினப்பான்.
அடுத்து பொன் குழந்தை பிறந்தா கீதாக்கா பேர விட்டுற வேண்டியதான்.
ஓ, அதையும் எவனாவது தூக்கிட்டு உடனே நான் வந்து காப்பாற்றணுமா? நான் ஸ்டண்டெல்லாம் பண்ணணுமா? நோ நோ நோ, நான் இப்போ நான் பேக்கரி வச்சு ரொம்ப பிஸி ஆகிட்டேன். அதனால அந்த மாதிரிலாம் என்னால் அலைய முடியாது.
ஓ சூப்பர்க்கா, பேக்கரிலாம் வச்சுட்டீங்களா? Super super.
பேக்கரிக்கு வாங்களேன். இந்த காரில் எங்களையும் எப்படி பேக்கரியில் ட்ராப் பண்ணிட்டு நீங்களும் பேக்கரிக்கு வாங்க. ஒரு நூறு பன் வாங்கிட்டு போங்க, வச்சு வச்சு சாப்பிடலாம். மூணு நாளுக்கு வீட்டில் சோறு தண்ணி எதுவுமே திங்காதீங்க, பண்ணையே வச்சு தின்னுங்க, நல்லா இருக்கும்.
ஐயோ, மூணு நாளுக்கு நூறு பண்ணா? ஐயோ.
என்னட்டி ஐயோ நான் என்ன கொண்டாட்டிக்கிட்டு இருக்க? சும்மா வாங்கி தின்னு.
கீதாக்கா அடக்கி வாசிங்க, என்னை விட பெரிய மெண்டலாயிருவீங்க போல.
<laughs> கீதாக்காவோட காமெடி மட்டும் எப்பவுமே குறையாது. வாங்கக்கா, கார்ல வாங்க, உங்க பேக்கரியில டிராப் பண்ணிருந்தேன்.
ஓ நோ, நாங்கள் நடந்து போகிறதான் விரும்புவோம். இயற்கையை பார்த்துட்டே நாங்கள் போவோம். நீங்கள் போயிட்டு வாங்க.
சரிக்கா சரிக்கா, உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்க்கா. ஊருக்கு வந்தீங்கன்னா ஒரு நாள் வாங்க சரியா? அடுத்த வாட்டி நான் உங்க வீட்டுக்கு கண்டிப்பா வந்துட்டு தான் போவேன். இப்போ த்ரிஷா அண்ணி பிள்ளைய பார்க்க தான் வந்தோம்.
ஏ அம்மா, அவளுக்கு பிற பிள்ளை பிறந்து ஒரு மாதம் ஆக போது இம்பிட்டு நாள் கழிச்சு வந்திருக்கியோ?
ஆமாக்கா, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம ஆயிருச்சு, அதனால வர முடியல.
ஓகே ஓகே, எங்களுக்கு நேரம் ஆகுது, நீங்கள் கிளம்புங்க. பாய்.
ஆ பாய்க்கா.
போயிட்டு வரோம்க்கா.
Okay okay. நல்ல ஜோடி தெரியுமா உங்க ரெண்டு பேருக்கும்? இவங்களையும் நீ இருந்து சேர்த்து வச்ச.
ஆமாக்கா, இந்த ஊருக்குள்ளே நான் சேர்த்து வைக்காத காதல் ஜோடியே கிடையாது. இந்த சிவா முனிசு தான் எனக்கு ரொம்ப தட்டி விட்டுக்கிட்டே போகுது. சரி என்ன வருதுன்னு பார்ப்போம். ஆனால் அந்த மகராஜன் பையனை பார்க்க பார்க்க ரொம்ப பாவமாக இருக்கலாம் எனக்கு. இப்போ அந்த அவர் நல்லா பிடிச்சிட்டு தெரியுமா, அவர் நல்ல குணமாக இருக்காரு.
என்னமோ யாருக்கு யாருன்னு தலையில் எழுதியிருக்கோ அதெல்லாம் நடக்கும். இப்போ நம்ம பேக்கரியில் போய் பண்ணு தும்போம்.
ஒரு மாய பண்ணு செஞ்சுட்டாவலாம். ஏன் அம்மா ஒரே பண்ணு பண்ணு பண்ணுன்னு மூணு வேளையும் தின்னுட்டு பின்னாடி அடைச்சிராம.
ஏய், இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. ஐ கேட் you. Soda புட்டி வாரான், இன்னைக்கு உன்னை ஏதாவது பண்ணணும்.
லதா மேடம், என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல தெரியுது.
நீயே வாட்ச் எடுத்து போட்டுட்டு என் மேலே பழி போட்டலாம், நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன்.
எந்த வாட்சு? எனக்கு எதுவும் தெரியாத.
ரொம்ப உஷாரா இருக்கான்னு நினைக்கிங்களோ பாபு சார்? ஒரு நாள் மாட்டுவீங்க. அப்ப எலி பொறியில மாட்டின எலி மாதிரி உங்களை போட்டு கொன்னுருதேன்.
நான் நேர்மையா இருக்கேன், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்கு காலெல்லாம் விழுறீங்க?
ரொம்ப அவசியம் உமர் காலில் விழுறதுக்கு. என் கம்மல் தொலைஞ்சிட்டு தேடிட்டு இருக்கேன்.
ஆ தேடுங்க தேடுங்க. இவ போனாதானே நான் என் சீட்டில் உட்கார முடியும்.
இரு, உன்னைய காலை வரி நச்சு நடிக்கேன். கீழே விழு. நல்ல விழு, நல்ல விழு. என்னையவ மாட்டி விட்ட நல்ல கீழே விழு.
ஐயோ, இங்க என்ன நடக்கு? இது ஆபீஸா இல்ல என்னது? பாபு சார் என்ன அவ கூட விளையாடிட்டு இருக்கீங்க?
சுந்தரி மேடம், இவ கூட விளையாடுறதுக்கு நான் என்ன பைத்தியமா? அவ கீழே தள்ளி விட்டா பாருங்க. இவளை என்ன பண்ணலாம்? கேமரா மாட்டிட்டாங்களா ஆஃபீஸில்?
இன்னும் மாட்டலையே, இன்னும் மாட்டலையே. அதனால நானும் மாட்ட மாட்டேனே.
லதா, உனக்கு அறிவே கிடையாது. பாபு சார் எந்திரிங்க.
லதா கிட்ட வச்சுக்கிட்டா அவ்வளவுதான்.
இந்த மாதிரிலாம் நீ பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் நானும் இதே மாதிரி நிறைய பண்ண வேண்டியது இருக்கும்.
நீ என் காலை பிடிச்சி கீழே இழுத்து போடு, நான் அதை பெரிய விஷயமாக்கி விட்டு என்ன பண்றேன்னு பாரு உன்னைய.
பாபு சார், அவளுக்கு ஈக்குவலா போய் சண்டை போடாதுங்க. போங்க, உங்க இடத்துல போய் வேலையை பாருங்க. அவ ஒரு மாதிரி மெண்டல் ஆயிட்டா. நம்ம வந்து எதுவுமே கண்டுக்கவே கூடாது.
சுந்தரி மேடம், நான் சும்மா இருந்தேன். என்கிட்ட வந்து காலுக்கடியில கம்மல் ஏதோ தேடுதுன்னு சொல்லி என்ன காலை வாரி நச்சுன்னு தள்ளிட்டா. நான் மல்லாக்க விழுந்து மண்டையில அடி.
கொஞ்சம் பொறுங்க, வெயிட் பண்ணுங்க. நீங்களும் அவ மேல பெரிய பழி போட்டுக்கீங்க, அதை அவளால சீரடிக்க முடியாது. அதனால ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பழி வாங்காம அவங்க அவங்க வேலையை பாருங்க. எல்லாத்தா நீ வந்து அவரோட ஃபைல திருடி வச்சலாட்டி அதுக்கு தாட்டி அவர் உன் மேல அப்படி பழி போட்டாரு வாட்ச் திருடுறதுக்கு. ஆ, நீ திருப்பி திருப்பி மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் பழி வாங்கிட்டு இருந்தீங்கன்னா நல்லாவா இருக்கும்? இதோட முடிச்சுக்கலாம். நீ ஃபைல திருடுனா அவர் வாட்ச் எடுத்து உன் பேக்ல போட்டாரு, ரெண்டுக்கும் முடிஞ்சு போச்சு. இனிமே நீ உன் வேலையை பாரு, அவர் ஒரு வேலையை பாப்பாரு, சரியா?
ஏச்சி வாயமுடு, உன் பேச்ச நான் கேட்கணுமோ? ஆ வந்துட்டு அப்படியே பெரிய இவா மாதிரி. இரு இரு, முதல்ல உன் வேலையை காலி பண்ணிட்டு அப்புறமா இந்த சோடா பட்டி.
நீ வழங்கவே மாட்ட, நீ இப்படி பேசிட்டே ஆள. பாபு சார், நீங்க போய் வேலையை பாருங்க.
என் இடத்துல நிற்க அவளை போக சொல்லுங்க.
ஸ்கூல் பிள்ளைகள் மாதிரி பேசாதுங்க, போய் உங்க வேலையை பாருங்க. நீங்க போய் உட்காருங்க, அவ தன்னால ஓடிடுவா.
நான் ஓட மாட்டேன், தான் நிற்பேன்.
அப்ப எம்டி கிட்ட போய் பேசுறது தவிர வேற வழி இல்ல.
போயிட்டேன் போயிட்டேன்.
பாபு சார், நம்ம நம்ம வேலையை தான் பார்க்கணும். இந்த மாதிரி சில்லற பூச்சிகள் நிறைய அலையும். இதுங்க கிட்ட நம்ம மூச்சு கொடுத்தோம்னா அது நம்மளை கடிச்சு வச்சுட்டு போயிரும். நம்ம நிம்மதி தான் போவோம்.
நீ தான் சில்லற பூச்சி,
எப்ப அங்கதான் நிக்கியா ஓட்டு கேட்டுட்டு இருக்கா பரிசி?
நீ தான் மஞ்ச பூச்சி.
நான் மஞ்ச பூச்சா இருக்கேன், நீ விஷ பூச்சி போ.
விஷப்பூச்சி விஷத்தை காட்டும். பாருங்க பாருங்க பாருங்க,
விஷமா தானே பண்ணிக்கிட்டு அலைத.
இன்னும் நிறைய பண்ணுவேன்.
பாபு சார், கண்டுக்காதுங்க, வேலையை பாருங்க. இதெல்லாம் ஒரு ஆளு.
நிம்மதி இல்லை சுந்தரி மேடம், எரிச்சலா இருக்கு. எந்த நேரமும் ஏதாவது பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கு. ரெண்டு வருஷம் தான் இது வேலைக்கு சேர்ந்தாவது நல்லதா இருந்தது, இப்ப திடீர்னு பேதி எடுக்கு.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி மாறிட்டு தான் இருப்பாங்க. பாபு சார், போய் வேலையை பாருங்க, போங்க.